நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் அயோத்தியா பட்டினத்திலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கந்தர் ஆசிரமம் முருகர் கோயில் இருக்கிறோம். ரொம்ப விசேஷமான கோயில். இப்போ நம்ம சபரிமலை பயணத்தில் இரண்டாவது கோயிலாக இங்கே வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துமலை முருகன் தரிசனம் பண்ணிட்டோம். காலையிலேயே முத்துமலை முருகனை பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கந்தராசிரம தரிசனத்துக்காக விட்டுருக்குறோம். கோவில் பார்த்திங்கன்னா 7 மணிக்கு தான் திறப்பாங்க. நாங்கள் அங்கே ஒரு 6:15 அந்த டைமுக்கு வந்துட்டோம். சாமிங்கெல்லாம் அப்படியே வெயிட் பண்ணிக்கிறாங்க. இப்போ 7 மணிக்கு திறந்தாங்கன்னா மதியம் 12 வரைக்கும் இருக்கும். ரொம்ப அற்புதமான கோவில். கண்டிப்பாக நீங்கள் சேலம் வழியாக வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு வந்து போங்க நண்பர்களே. ரொம்ப சிறப்பான கோவில். நல்லா மலைக்கு மேலே இயற்கையாக ரொம்ப அமைதியாக இருக்கும் மனசுக்கு. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கூட்டமே இருக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். சாமிகளை நல்லா கொஞ்சம் மனசார வேண்டி நிம்மதியாக கொஞ்சம் வெயிட் பண்ணி சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தூர்பேட்டை சேலம் போகிற என்ஹெச்சில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த கோவில். கொஞ்சம் உள்ளே வரணும். வந்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே இருக்குது. ஒரு சின்ன மலை தான், ரொம்ப அற்புதமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வாங்க நண்பர்களே. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம். இப்போ பாருங்கள், இதுதான் மலையோட அழகிய காட்சி. காலையில் டைமு கோவிலோட வெளிப்பிரகாரம் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு காலையில் டைம்ன்றதால நம்ம 2 வேன் தான் இருக்கிறோம். 2 வேன் ஜனங்க மொத்தத்தில் ஒரு 40 பேர் தரிசனத்துக்கு வந்துருக்குறோம். பாருங்கள், 7 மணிக்கு காலையில் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க கோவில். 7 to 12. அதே போல் ஈவினிங் பார்த்திங்கன்னா மாலை பார்த்திங்கன்னா 4 to 8 கோவில் திறந்திருக்கும் நேரம். ரொம்ப அற்புதமான கோவில். நான் ஒரு 20 வருஷமாக அந்த கோயில் வந்து தரிசனம் பண்ணிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த வழியில் வரவங்க சேலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு வாங்க. ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். ஒரு டைம் வந்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் வருவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முருகன் கோயில் கந்தராசிரமம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு கருணா. நன்றி.